அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் முஸ்ததாப் என்ற கிதாபில் அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய கேள்வி பதில் கலாம் சம்பந்தமாக பேசப்படுகிறது. கலாம்னா என்ன, லுகா ரீதியான அர்த்தம் என்ன, இஸ்திலாஹ்ல அதனுடைய அர்த்தம் என்ன என்பது சம்பந்தமாக இங்கு பேசப்படுகிறது. லுகா ரீதியான அர்த்தம் என்னென்ன அப்படின்னு சொன்னால் கிதாப, இஷாரா, அக்து, நஸ்ப், லிசானி ஹால் அப்படின்னு சொல்லிட்டு லுகா ரீதியான அர்த்தத்தையும் சொல்கிறாங்க. ஒரு நான்கு நிலைகள் ஒன்று சேர்ந்திருந்தால், நான்கு நிலைகளை ஒன்று சேர்த்து இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் கலாம் அப்படின்னு இஸ்திலாஹில் சொல்கிறாங்க. இஸ்திலாஹில் ஒரு நான்கு நிலைகளை உள்ளடக்கி இருக்க வேண்டும். அது என்னென்ன அப்படின்னு சொன்னால் அல் லஃப்து, அல் முரக்கபு, அல் முஃபீது பில் வதுஐ. என்னுடைய விளக்கங்கள் அடுத்தடுத்த கேள்விகள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துவாங்க. இங்கே என்ன விஷயம், கலாம்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் இங்கே சொல்கிறாங்க. அர்ரிஃபில் கலாம, கலாமை நீ தெளிவுபடுத்து, நீ அறிவித்து கொடு. லுகத்தன் மொழியிலும், வஸ்திலாஹன் பழக்க வழக்கத்திலும். அப்போ கலாம்னா என்ன, லுகா ரீதியான அர்த்தம் என்ன, இஸ்திலாஹ் ரீதியான அர்த்தம் என்ன? அல் கலாமு ஃபில் லுகத்தி, அல் கலாம் என்பது ஃபில் லுகத்தி மொழியிலே மா ஒன்றாகும், அஃபாத பயனளிக்குமே அந்த ஒன்றாகும். எதிலிருந்து? மின் கிதாபத்தின், கிதாபத் அப்படின்னு சொன்னால் எழுதுறதுக்கு சொல்லுவாங்க, கிதாபத்னா எழுதுறதுக்கு சொல்லுவாங்க. இஷாரா அப்படின்னு சொன்னால் சுட்டி காட்டுறதுக்கு சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை நாம் சுட்டி காட்டுவதற்கு சொல்லுவாங்க. அக்குது அப்படின்னு சொன்னால் விரல்கள் மூலமாக சைகை செய்கிறது, விரல்கள் மூலமாக சைகை செய்கிறதுக்கு சொல்லுவாங்க. நஸ்பு அப்படின்னா ஒரு ரூட்டை காட்டுறதுக்காக போர்டு மாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த ரூட்டில் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு திசையை காட்டுவதற்காக அந்த பலகை மாட்டப்பட்டிருக்கும். அந்த பலகைக்கு தான் சொல்லுவாங்க, திசை காட்டிக்கு சொல்லுவாங்க. லிசானு ஹால், லிசானு ஹால் அப்படின்னு சொன்னால் அதை சேர்த்து வாசிக்கும் போது அந்த ஹரக்கத்து மாறும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ லிசானு ஹால் அப்படின்னு சொன்னால் ஒரு நிலையை அறிவிப்பது, ஒரு நிலையை தெரிவிப்பது. அந்த நிலையை தெரிவிக்கக்கூடிய விஷயத்துக்கும் மொழி ரீதியான அர்த்தம் கலாமுக்கு சொல்லுவாங்க. சரி, அப்போ அல் கலாமு ஃபில் லோகத்தி, மொழியிலே கலாம் என்பது மா ஒன்றாகும், அஃபாத பயனளிக்குமே அந்த ஒன்றாகும், மின் கிதாபத்தின் எழுதுவதிலிருந்து, வ இஷாரத்தின் சுட்டிக்காட்டுவதிலிருந்து, வ அக்குதின் விரல்கள் மூலமாக அந்த விரல் மூலமாக சைகை செய்கிறது இருக்கு இல்லையா, அந்த சைகை செய்வதிலிருந்து, வ நஸ்பின், நஸ்பின்னா அந்த பலகை திசையை காட்டக்கூடிய ஒரு பலகை இருக்கு இல்லையா, அதிலிருந்து, வ லிசானி ஹாலின் ஒரு நிலை, இவற்றிலிருந்து பயனளிக்குமே அந்த ஒன்றுதான். சரியா? அப்போ இதில் கிதாபா, இஷாரா, அக்து, நஸ்பு, லிசான் ஹால் இதெல்லாமே இருக்கு இல்லையா, இதிலிருந்து பயனளிக்கக்கூடிய ஒன்று தான் மொழியில் கலாமுக்கு சொல்லப்படும். சரி, வஸ்திலாஹன், இஸ்திலாஹல் இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், மா ஜமஅ ஒன்று சேர்த்து இருக்குமே அந்த ஒன்றாகும். எதை ஒன்று சேர்த்து இருக்கும்? குயூதன் அர்பாத்தன், நான்கு நிலைகளை ஒன்று சேர்த்து இருக்குமே அந்த ஒன்றுதான். எந்த நான்கு நிலைகள்? வஹிய அவைகளாகிறது, அந்த நான்கு நிலைகளாகிறது. அல்லஃப்து, லஃப்து, லஃப்துனா வார்த்தைக்கு சொல்லுவாங்க. அல் முரக்கபு, முரக்கப் அப்படின்னா ஒரு இணைப்புக்கு சொல்லுவாங்க. இது என்னென்ன விளக்கம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த கேள்வி பதில் மூலமாக தனித்தனியாக இந்த ஆசிரியர் விளக்குவார். அல் முஃபீத், அல் முஃபீதுனா பயன் தரக்கூடியது. பில் வத, வத அப்படின்னு சொன்னால் வைக்கிறது. அப்படின்னா என்ன, முஃபீதுனா என்ன, முரக்கப்னா என்ன, லஃபுல்னா என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த கொஸ்டின் மூலமாக நமக்கு இந்த ஆசிரியர் தெளிவுபடுத்துவாங்க. இப்போ நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, கலாம்னா இந்த நான்கு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்க வேண்டும், இந்த நான்கு நிலைகள் உள்ளடக்கி இருக்க வேண்டும். இந்த நான்கு நிலைகள் இருந்தால் தான் அதுக்கு இஸ்திலாஹில் நாம் கலாமுக்கு சொல்லுவோம். சரியா? அப்போ லுகா ரீதியான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், மா அஃபாத மின் கிதாபத்தின் வ இஷாரத்தின் வ அக்தின் வ நஸ்பின் வ லிசானி ஹாலின். வஸ்திலாஹன், இஸ்திலாஹில் அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், மா ஜமஅ ஒன்று சேர்த்திருக்குமே அந்த ஒன்றாகும். எதை? குயூதன் அர்பாத்தன், நான்கு நிலைகளை ஒன்று சேர்த்திருக்குமே அந்த ஒன்றுதான். வஹிய அவைகளாகிறது அல் லஃப்து அல் முரக்கபு அல் முஃபீது பில் ஒத்ஐ. சரியா? இதை இன்ஷால்லாஹ் நீங்கள் படிங்க. வரக்கூடிய கேள்விகளை வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.